ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது நியூசிலாந்து அணிக்கு எதிரான கடைசி லீக் போட்டியில் இந்திய அணி எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு தற்போது களமிறங்க போகிறாங்க அப்படின்றது தொடர்பான தகவல் தற்போது வெளியாகி இருக்குது. கௌதம் கம்பீர் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் பிளான் மூலமாக தற்போது பிளேயிங் லெவலில் அதிரடியான மாற்றங்களை செஞ்சுருக்காங்க இந்திய அணி. இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்திய அணி பார்த்திங்கன்னா அரையிறுதியில் எந்த அணியை எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அரையிறுதி போட்டி ரொம்பவே ஒரு முக்கியமான போட்டி அப்படின்ற ஒரு காரணத்தினால நியூசிலாந்து அணிக்கு எதிரான இந்த ஒரு போட்டியில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வீரர்களுக்கு ஓய்வு வழங்கப்பட போகுது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது இந்தியாவுக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையே நடக்க இருக்கின்ற இந்த கடைசி போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு உப்புக்கு சப்பானியாக ஒரு போட்டியாக அமைந்தாலுமே கூட இதில் வெற்றி பெறுவது மற்றும் தோல்வி உறுவதை வச்சு அரையிறுதியில் யாரை எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவு இதன் மூலமாக தான் வந்து கிடைக்க இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்திய அணி இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெறும் பட்சத்தில் இந்த பட்டியலில் முதல் இடத்துல பிடிப்பாங்க. அதன் மூலமாக பி பிரிவில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இவங்க அரையிறுதிப் போட்டியில் விளையாட வேண்டிய நிலைமை வரும். அதே போல் இந்த போட்டியில் தோல்வி அடைந்தாங்க அப்படின்னா இந்திய அணி இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடிச்சு பி பட்டியலில் முதல் இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்கா அணி எதிராக இவங்க அரையிறுதிப் போட்டியில் விளையாட வேண்டிய சூழ்நிலை வரும். இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது கௌதம் கம்பீர் அவர்களுடைய திட்டம் என்ன அப்படின்னா, ஐசிசி தொடர்களில் நாக் அவுட் போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா அணி மற்றும் ஆஸ்திரேலிய அணி இந்த இரண்டு அணிகளையும் இந்திய அணியோடு மோதிய வரலாற்று போட்டிகளை வச்சு கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்கா அணி குறைவான போட்டிகளில் மட்டுமே இந்திய அணிக்கு எதிராக வெற்றி பெற்றிருக்காங்க. அதுவும் நாக் அவுட் சுற்றுகளில் ஒரு முறை கூட வெற்றி பெற்றதே கிடையாது. அதனால் ஆஸ்திரேலிய அணியை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஆஸ்திரேலிய அணி இந்திய அணிக்கு எதிராக நாக் அவுட் போட்டிகளில் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால தான் தற்போது இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வியடைவது மேல் அப்படின்னு ஒரு தற்போது ஒரு பிளானை போட்டிருக்காங்க. அதன் மூலமாக தற்போது ஏற்கனவே காயத்தினால ரொம்பவே சிரமப்பட்ட rohit sharma, முகமது ஷமி, அதே போல் மற்ற இரண்டு வீரர்களுக்கும் தற்போது ஓய்வு கொடுக்க போகிறாங்க. rohit sharma பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியிலேயே அவங்க பாதியில் ஃபீல்டிங்கில் செய்யாமல் போய் உட்காந்துருந்தாங்க. அதே போல் முகமது ஷமி அவர்களுக்கும் இதே நிலைமை வந்து ஏற்பட்டுச்சு. தற்போது rohit sharma அவர்களுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவர்கள் உள்ள களமிறங்க போகிறாங்க. subhman gill மற்றும் KL ராகுல் இவங்க இரண்டு பேர் தான் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்க போகிறாங்க. பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா முகமது ஷமி அவர்களுக்கு பதிலாக இடது கை வேகப்பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய ஹர்ஷ்தீப் சிங் அவர்கள் உள்ளே வர போகிறாங்க. அதே போல் hardik pandya அவர்களுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு ஆஃப் ஸ்பின்னராக இருக்கக்கூடிய வாஷிங்டன் சுந்தரை தற்போது உள்ளே எடுக்க போகிறாங்க. அதே போல் சுழற்பந்து வீச்சாளரான குல்தீப் யாதவ் அவர்களுக்கு பதிலாக தமிழக சுழற்பந்து வீச்சாளரான வருண் சக்கரவர்த்தி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. துபாய் மண்ணில் தற்போது வருண் சக்கரவர்த்தி அவர்களுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது கண்டறிவதற்காக இப்படி ஒரு செயல்பாட்டை தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அரையிறுதியில் முக்கியமான அணியை எதிர்கொள்ளும் போது இந்திய அணிக்கு உதவும் அப்படின்றதுனால இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை தற்போது அவங்க சோதனை பண்ணி பார்க்க போகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அணியில் பிளேயிங் லெவலில் பெரிய மாற்றத்தை செஞ்சு இந்திய அணி இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியை தற்போது களம் காண போகிறாங்க. இதில் தோல்வி அடைவது மேல் அப்படிங்கிறது தான் தற்போது இந்திய அணியுடைய முடிவாக இருக்குது. காரணம், வலுவான ஆஸ்திரேலிய அணியை எதிர்கொள்வதை விட தென்னாப்பிரிக்கா அணியை எதிர்கொள்வது நமக்கு ஈஸி அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதனால தான் தற்போது பிளேயிங் லெவலில் இப்படிப்பட்ட அதிரடியான மாற்றங்கள் நடைபெற போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.